இன்றைய மன்னா ஏசாயா 61வது அதிகாரம் முதல் வசனம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும். இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட வார்த்தை. இந்த வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது எதற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அபிஷேகம் பண்ணப்பட்டார். அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல ஒன்று, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையை கூற. சிறைப்பட்டு போன வாழ்க்கை கர்த்தருடைய விருப்பம் அல்ல. நம்மளுடைய சிறை இருப்பிலிருந்து நமக்கு விடுதலையை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். சிறைப்பட்ட நாட்கள் நம்மளை ஒடுக்குகிற நாட்கள். மீதியானியரின் கீழாக இஸ்ரவேல் ஜனங்கள் சிறையிருப்புக்குள் இருந்தபோது சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் கர்த்தர் கிதியோனை எழுப்பி அவர்களை மீதியானியரின் கைகளிலிருந்து விடுவிக்க செய்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட சிறுமைப்பட்ட நிலைமையை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். உங்களுடைய சிறையிருப்பை மாற்றும் பொழுது உங்களுடைய சிறுமைக்கு பதிலாக கர்த்தர் ஒரு பெருக்கத்தை கொண்டு வருவார். கர்த்தர் ஒரு நன்மையை கொண்டு வர விரும்புகிறார். உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் நீங்க இழந்தீங்களோ அதை திரும்ப கொடுக்க விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் மீதியாரின் கையில் சிறைப்பட்டிருந்த போது அநேக காரியங்களை இழந்து போனாங்க. அவங்க விளைச்சல்கள் எல்லாம் இழந்து போனாங்க. அவங்களுடைய செல்வங்களை இழந்து போனாங்க. ஆனா கர்த்தர் எல்லாவற்றையும் திரும்ப கொண்டு வந்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் சிறையிருப்பு மாறும்போது இழந்தவைகளை திரும்ப பெற்றுக் கொள்வீர்கள். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, சிறையிருப்பை திருப்புகிறவரே, இழந்ததெல்லாம் திரும்ப தர வல்லவரே, உம்முடைய பிள்ளைகளின் சிறையிருப்பு மாறுவதாக. சிறையிருப்பிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக தான் நீங்க வந்தீங்க. கர்த்தாவே, எங்களுக்கு அதை செய்வீராக. இந்த நாள் அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். அவங்க சிறுமைப்பட்ட இடத்துல பெருகச் செய்வீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.